Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, எலும்பு எலும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். ஆமீன். ஆண்டவர் சொல்கிறாரு, என் மகனே என் மகளே எலும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள். எதுக்கு சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்க? இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சதுன்னு சோர்ந்து போயிட்டியா? எலும்பு, உட்கார்ந்துருக்காத, ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நினைக்காத. உனக்கு ஒரு வல்லமையை நான் தருகிறேன், வல்லமையை தரித்துக்கொள் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. ஆண்டவர் எப்பவுமே நம்ம வல்லமையோடு இருக்கணும்னு விரும்புகிறார். ஏன்னா அவர் வல்லமையுள்ள தேவன். ஆபிரகாமுக்கு தேவன் தரிசனமாகும்போது, ஆபிரகாமே நான் சர்வ வல்லமையுள்ள தேவன்னு தரிசனமாகிறார். அதனால தான் வசனம் சொல்கிறது, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். இன்னொரு வசனம், பரிசுத்தாவி உங்களுக்குள் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள். அப்படின்னா பரிசுத்தாவின் வல்லமையை தரித்து கொள்வீங்க. அந்த வல்லமை இறங்கிட்டா உங்களை எதிர்த்து வரக்கூடிய பிரச்சனை, போராட்டம், நெருக்கம் எதை குறித்துமே பயம் இருக்காது, கலக்கமும் இருக்காது. உங்களை முடக்க முடியாது, தைரியமாக முன்னேறி போவீங்க. பலம் இல்லாததுனால தான் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சோர்ந்து போய், என்னிடத்துல இப்படி பேசுகிறாங்களே, என்னை பற்றிலாம் இப்படி சொல்கிறாங்களே, ஏன் நான் வாழணும் அப்படிலாம் உங்களுக்கு தோணுது. இந்த மாதிரி சோர்ந்து போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வல்லமை இல்லாதது தான். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ வல்லமையை தரித்து கொள்ளணும்னு. நான் அந்த வல்லமை தரேன்னு சொல்கிறாரு. அப்போது ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து அவருடைய வசனத்தை தியானித்து அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்திருந்தா கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனடைந்து கழுகுகளைப் போல வல்லமைகளை பெற்று செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருங்க, வசனத்தை தியானிங்க, வல்லமையை தரித்து கொள்ளுங்க. ஆண்டவர் சொல்றாரு, எலும்பு, நீ எலும்பு, திடன்கொள், வல்லமையை நான் உனக்கு தரேன்னு சொல்றாரு. அதற்கு தான் உங்களோட பேசிட்டும் இருக்கிறாரு. வல்லமையை தரித்து கொள்றீங்களா? ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இன்றைக்கு உம்முடைய வார்த்தையின்படியே விசுவாசித்து ஜெபிக்கிற பிள்ளைகள் மீது பரிசுத்த ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை அவர்கள் மீது இறங்கட்டும்பா. மன சோர்வுகள் மாறட்டும், கலக்கங்கள் மாறட்டும். சத்ருவை மேற்கொள்ள, பொல்லாத மனிதர்களின் சதி திட்டங்களை மேற்கொள்ள அவர்களை பலப்படுத்தும், வல்லமைப்படுத்தும். கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் விரோதமாக எழும்புகிற சகல வல்லமைகளும் சிதறடிக்கப்பட்டு போகட்டும். உம்முடைய பிள்ளைகளை வல்லமைப்படுத்தி பலப்படுத்தி பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.